Hallelujah. Praise the Lord. இந்த காலைவேளையில் உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக நாம் ஒரே மனமாய் கூடியிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் எங்கெல்லாம் கூடுகிறோமோ அவர் நாமத்தினால 2-3 பேர் கூடியிருந்தால் அவர் நடுவில் நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆமென். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசி நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டிய சூழ்நிலையை காண்பித்து நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். சங்கீதங்கள் புஸ்தகம் 100வது சங்கீதம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சந்நிதி முன் வாருங்கள். ஹல்லேலூயா. அவர் சந்நிதி முன் வாருங்கள் என்று வேதம் நம்மை அழைப்பை கொடுக்கிறது. சங்கீதக்காரனுக்கு ஒரு பெரிய ஒரு மேன்மை ஆண்டவருடைய சந்நிதி. ஆண்டவருடைய சந்நிதியில தான் அவருடைய சந்ததியே ஆசீர்வதிக்கப்பட்டது. அல்லேலூயா. அவர் கர்த்தரை தன் மேய்ப்பராய் கொண்டது மாத்திரமல்ல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது வாயில் இருக்கும். வறண்ட விடாய்த்த தண்ணீரற்ற நிலத்திலே ஆத்துமா தாகமாயிருந்து உம்மை நோக்கி நான் துதிப்பேன், உம்மை நோக்கி கையெடுப்பேன், நாள்தோறும் உம்மை நான் துதிப்பேன், கீர்த்தனம் பண்ணுவேன் என்றெல்லாம் சங்கீதக்காரன் ஆண்டவரை ஆராதிப்பதிலே அவர் சந்நிதிக்கு முன்பாக அவர் தேடுவதற்கு ஆர்வமாய் ஆவலாய் அவர் காணப்பட்டார். ஆகவேதான் வனாந்தரம் செழிப்பாய் மாறினது. ஆகவேதான் தாழ் நிலையில் இருந்த தாவீது சிங்காசனத்திலே ராஜாவாய் உயர்த்தப்பட்டார். அதனாலதான் தாவீதுக்கு விரோதமான நிறைய யுத்தங்களை கர்த்தர் முறித்து ஜெயம் கொடுத்தார். அதனாலதான் தாவீதுக்கு நிறைய பேர் விரோதிகள் எழும்பினாலும் தாவீதின் தலையை கர்த்தர் உயர்த்தினார் சத்துருக்களுக்கு மேலாக. அல்லேலூயா. பிரியமானவர்களே, மனம் கலங்காதிருங்கள். கர்த்தர் சந்நிதி முன் வாருங்கள். எங்கெங்கேயோ போறோம் இன்னைக்கு, ஆனால் கர்த்தருடைய சந்நிதியில வரும் பொழுது அங்கே சமாதானம் இருக்கும், அங்கே தேவனுடைய பிரசன்னம் இருக்கும், தேவனுடைய அன்பு இருக்கும். தேவன் நம்மை விசாரிப்பார், தேற்றுவார், பலப்படுத்துவார். கர்த்தர் நம்மோடு பேசுவார். அவருடைய மகிமையின் ஆவியானவர் நம்மை நிரப்புவார், நம்மை பலப்படுத்தி ஆசீர்வதித்து அவருடைய மேன்மையிலே நம்மை நடத்துவார். ஆமென், அல்லேலூயா. ஆகவே இன்று முதல் அவருடைய சந்நிதியிலே வந்து அவருடைய சமூகத்திலே வந்து ஆராதிப்பதிலே விட்டு கொடுங்கள். குடும்பமாய் விட்டு கொடுங்கள். இன்றைக்கு அநேக ஆபத்துகள், பொல்லாப்புகளை பார்க்கிறோம். குடும்பம் குடும்பமாக மடிந்து போகிறார்கள்.
இயற்கையின் சீற்றங்களிலே அநேக நூற்றுக்கணக்கான ஜனங்கள், ஆயிரக்கணக்கான ஜனங்கள் மடிந்து போவார். உங்களை என்னை கர்த்தர் காப்பாற்றி வைத்திருக்கிறார். இந்த நாளிலே நாம் நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கலாமா? எப்பொழுதும் மகிழ்ச்சியோட ஆராதனை, ஆனந்த சத்தத்தோட துதி பலி, ஸ்தோத்திர பலி, நன்றி பலி, மகிழ்ச்சியோட இம்மட்டும் என்னை காத்தீரே, நடத்தினீரே, இந்த ஆண்டு ஒவ்வொரு நாளும் எங்களோடு நீர் காத்து ஆசீர்வதிக்க கூடவே இருக்கிறீரே, அப்படி எல்லாம் சொல்லி சொல்லி அவரை ஆராதிக்கணும். கண்களை மூடுவோமா? தேவனுடைய பிரசன்னத்தை பாருங்கள். உங்களுக்காக தேவன் இன்றைக்கு பெரிய விடுதலை கொடுக்க போகிறார். ஒருவேளை சில பின்மாற்றம், ஒருவேளை சில துக்கம், பாடுகள், வேதனைகள், சில வியாதி படுக்கைகள், கர்த்தருடைய சந்நிதிக்கு முன் வர முடியாமல் இருந்தது. எல்லாவற்றையும் இப்பொழுது ஒப்பு கொடுக்கலாமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை நோக்கி பார்த்து ஜெபிக்கிறோம். உம்முடைய சந்நிதி முன் வாருங்கள் என்று சொல்லி எங்களை நோக்கி நீர் கூப்பிடுகிறீர். நாங்கள் ஒருவேளை உம்மை விட்டு தூரமா இருந்த நாட்கள் எல்லாம் மன்னித்து இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பமும் உம்முடைய சந்நிதிக்கு நேராய் வர கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக, கிருபை செய்வீராக. எத்தனை பாடுகள் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், துக்கம் இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், வேதனைகள் இன்னும் ஆண்டவரே, வியாதி படுக்கை, பிரச்சனைகள், கடன் பாரங்கள் எல்லாம் உம்முடைய சந்நிதிக்கு வர முடியாமல் தடை செய்து கொண்டிருக்கலாம். எல்லா பின்மாற்றங்களும் முறிந்து போகட்டும், எல்லாம் விலகி போகட்டும். நாங்கள் தைரியமாய் கிருபாசன தண்டையாகி உம்மிடத்துல வந்து சேர, உம்முடைய பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளாக நாங்கள் கூடி வர, உம்மை ஆராதிக்க மகிழ்ச்சியோடு, ஆனந்த சத்தத்தோடு, ஸ்தோத்திர பலியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. இப்ப ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஒரு மகிழ்ச்சி உண்டாகட்டும், ஒரு ஆனந்த சத்தம் உண்டாகட்டும். உம்முடைய சந்நிதியில எப்பொழுது வந்திருக்கிற கிருபை தாரும். இவர்களுக்கு வேண்டியபடியெல்லாம் செய்யும், ஆசீர்வாதமாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. அவர் சந்நிதிக்கு எப்பவுமே வருவோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.